வணக்கம். ஸ்ரீ மகநாயகர் துணை, ஸ்ரீ சிவந்தி விநாயகர் துணை. கல்லை பெண்ணாகிய மாற்றிய திருவடியின் பெருமை. அசுரர்களும் தேவர்களும் பால்கடலை கடைந்தனர். அதிலிருந்து பல ஜீவராசிகள் வந்தன. அப்பொழுது 1000 நட்சத்திரங்கள் கூடிய ஒரு நிலவு வந்தது போல் பால்கடலில் அகலிகை தோன்றினாள். அப்பொழுது கௌதம முனிவரும் இந்திரரும் எனக்கு அகலிகை தான் மனைவியாக வேண்டும் என்று எண்ணினர். உடனே அவர்கள் பிரம்மாவிடம் எனக்கு அகலிகை திருமணம் செய்து வையுங்கள் என்று இருவரும் சொன்னார்கள். அப்பொழுது பிரம்மா இருவரும் இரு தலையுள்ள பசுவை கண்டுபிடித்து வருபவர்களுக்கு நான் அகலிகையை திருமணம் செய்து வைக்கிறேன் என்று கூறினார். இந்திரன் வேக வேகமாக சுற்றி வந்தார். கௌதம முனிவரோ நாம் எங்கு போய் தேடுவது என்று கவலையுடன் தியானத்தில் அமர்ந்திருந்தார். அப்பொழுது நாரதர் வந்தார். என்ன கௌதம முனிவரே, அமர்ந்திருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர், இரு தலையுள்ள பசுவை நான் எங்கு கண்டுபிடிப்பது என்று கவலையுடன் சொன்னார். பிரம்மா சொல்வதில் அர்த்தம் இருக்கிறது, வாருங்கள் தேடுவோம் என்று தேடிக்கொண்டு சென்றனர். அப்பொழுது ஒரு பசு கன்றை ஈன்றக்கூடிய நிலையில் நின்றது. அப்பொழுது பசுவின் கருவிலிருந்து தலையை, கன்றுவின் தலை வெளியே வந்தது. அதை பார்த்த நாரதரும் கௌதம முனிவரும் இரு தலையுடைய பசுவை நாம் பார்த்து விட்டோம், வாருங்கள் என்று இருவரும் பிரம்மாவிடம் வந்தனர். அப்பொழுது பிரம்மாவும் சரி என்று கௌதம முனிவருக்கு அகலிகை திருமணம் செய்து வைத்தார். இந்திரனுக்கோ பெருங்கோபம், சொல்ல ஒண்ணாத கோபம், ஆத்திரம். அகலியை எப்படியும் அடைந்தே தீருவேன் என்று ஆத்திரப்பட்டார். கௌதம முனிவரும் அகலிகையும் குடிலில் வாழ்ந்து வந்தனர். இந்திரன் வஞ்சக எண்ணத்தினால் சேவலாக மாறி அதிகாலையில் நடு ஜாமத்தில் கூவினான். கௌதம முனிவர் விடிந்து விட்டது, ஆற்றுக்கு சென்று வருகிறேன் என்று கூறி அவர் ஆற்றுக்கு சென்றார். போகும் பொழுதே அவருக்கு ஒரு சந்தேகம், இவ்வளவு இருளாக இருக்கிறது, எப்படி விடியும், ஏதோ ஒரு சதி நடக்கிறது என்று மனதில் நினைத்து உடனே திரும்பி வந்தார். இந்திரனோ கௌதம முனிவர் வேடத்தில் குடிலில் அகலிகையுடன் இருந்தார். உடனே கோபம் வந்தது. கௌதம முனிவருக்கு கோபம் வந்தது. உடனே இந்திரனை பார்த்து, நீ ஆண்மை இழக்க கடைவாய், நீ ஆண்மை இல்லாமல் இருப்பாய் என்று சாபமிட்டார்.
செல்லு வருது.
உடனே அவரும் அகலியை பார்த்து, நீ கல்லாக கடைவாய், கல்லாக மாறி பாறையாக மாறுவாய் என்று சாபமிட்டார். உடனே அகலிகை, நான் என்ன செய்தேன்? உங்கள் உருவம் போல் இருந்தது, எனக்கு இந்த வஞ்சகமெல்லாம் தெரியாது, நான் என்ன செய்வேன், நீங்கள் தான் என்று நினைத்தேன் என்று கதறினாள், கலங்கினாள், ஒன்றும் புரியாமல் திகைத்தாள். அப்பொழுது கௌதம முனிவர், ஒரு மாவீரன், ஒரு மாவீரன், ஒரு மாவீரன், ஒரு உத்தமன் உனக்கு வருவான், அவன் வந்து உனக்கு மோசம் தருவான் என்றனர். ராமரும் விஸ்வாமித்திரரும் வந்தனர். வரும்பொழுது அந்த பாறையில் ராமரின் கால் பட்டது. உடனே அகலிகை பெண்ணாக மாறி ராமரை கும்பிட்டாள். ராமா, உன்னால் எனக்கு விமோசனம் கிடைத்தது ராமா என்று வணங்கினாள். நன்றி.